seeman அவர்கள் வந்து தனித்து போட்டியிடுறது அவருக்கு பல ப்ளஸ் பாயிண்ட் அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தீங்க. இப்போ இந்த ஆஃப்டர் போஸ்ட் போலுக்கு அப்புறமா வந்து எந்த அளவுக்கு அது வந்து தேர்தலில் வாக்குச்சாவடிகளை ரிஃப்ளெக்ட் ஆயிருக்கு?
ஒன்று புள்ளி ஒன்று சதவீதம் எடுத்தவர் இப்படி ஆறு புள்ளி எட்டுக்கு வருவார்னு யாராவது எதிர்பார்த்தீங்களா? அடுத்து தனிச்சு நிற்கிறாங்கங்கும் போது மக்கள் ஐம்பதாயிரம் ஓட்டு போட்டிருக்காங்க. அதுதான் மெரிட்டு. வளர்ந்துக்கிட்டே போயிட்டு இருக்கிறார். பொறாமையிலும் காழ்ப்புணர்ச்சியிலும் அவர் பற்றி தினமலர் இதழ் வந்து கூட்டணி போகிறாருன்னு திட்டமிட்டு மதுரை மகாத்மா எடப்பாடி பழனிசாமி பின்னணியில் அவருக்கு மகன் மிதுன் பழனிசாமி பின்னணியில் தான் அந்த பொய்ச்செய்தியை கொடுத்துருக்க முடியும்னு நான் கருதுறேன். seeman உண்மையிலே தனிச்சு நிற்கும் போது வந்து அது அவருக்கு ஒரு பெரிய பூஸ்டர் கொடுக்கும்னு சொன்னேன். அந்த மாதிரி தான் தனிச்சு நின்னது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் சீமானுக்கு பெரிய பூஸ்டர் கொடுத்துருக்கு. சீமானும் அதே புள்ளியில தான் ஆம் ஆத்மி மாதிரி சாதிக்கலாங்கிற புள்ளியில தான் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் வந்து அவர் களம் காணுவார். ஒருத்தர் தனிச்சு போறாரு, துணிச்சலாக போறாரு. ஏன் நீலி கண்ணீர் வடிக்கிறீங்க? ஏன் ஓனாய் மாதிரி ஆடு நனை நனை ஓனாய் மாதிரி வந்து இது பண்றீங்க? ஜம்ப் பண்ணி ஜெயித்து சீஃப் மினிஸ்டர் ஆயிரங்கிற அச்சம் தானே காரணம்.
சேனல் ஃபைவ் தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் அரசியல் திறனாய்வாளர் ravindran duraisamy அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் பொலிவார்.
சார், நீங்கள் தேர்தலுக்கு முன்பு சொன்ன பல விஷயங்கள் வந்து பல விஷயங்கள் நடந்திருக்குன்னு சொல்லி சொல்லலாம். குறிப்பாக சில விஷயங்கள் வந்து நீங்கள் களத்துக்கு போயும் ஆராய்ஞ்சிருக்கீங்க. இப்போ seeman அவர்கள் வந்து தனித்து போட்டியிடுறது அவருக்கு பல ப்ளஸ் பாயிண்ட் அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தீங்க. இப்போ இந்த ஆஃப்டர் போஸ்ட் போலுக்கு அப்புறமா வந்து எந்த அளவுக்கு அது வந்து தேர்தலில் வாக்குச்சாவடிகளை ரிஃப்ளெக்ட் ஆயிருக்கு சார்?
அவருக்கு மாற்றம்னு தனிச்சு போட்டியிடுறது தான் அவருக்கு பெரிய ப்ளஸ்ஸு. அது அவரும் வளர்ந்துருக்காரு, அதையும் அவர் தெளிவாகவே இருக்கிறாரு. ஹண்ட்ரட் பர்சன்ட் அவர் தெளிவாக இருக்கிறாரு. பேச்சு, எண்ணம், செயல் எல்லாமே தனித்துங்கிறதுலேயே உறுதியான நிலைப்பாட்டில் தெளிவாக இருக்கிறார். சில அழுகல் மூளை ஆசாமிகள் வன்மத்தோடு காழ்ப்புணர்ச்சியோடு பொய் பொய்யா கலர் கலராக ரீல் விட்டுட்டு இருக்காங்க. அதுக்கு சிலர் என்கேஜ் பண்ணியே அந்த பொய்களை பரப்பிட்டு இருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல அந்த பொய்களெல்லாம் அடித்து நொறுக்கி நம்ம கருத்து வந்து seeman தனித்து தான் போட்டியிடுவாருங்கிறது வந்து தெள்ள தெளிவாக உறுதியாகிறது. இது அவர் பேச்சு, அவர் செயல், அவர் எண்ணம், நடவடிக்கை எல்லாமே அது தெளிவாக இருக்குது. அதுக்கு பிறகும் ஏன் முட்டாள்தனமாக ஒரு குதர்க்கமாக அரசியல் விமர்சகருங்கிற பேரில் சிலர் பண்ணிகிட்டு இருக்காங்கிறதான் நமக்கு ஆச்சரியமாட்டும் இருக்குது. இசை மதிவாணன் நாம் தமிழர் தென்காசி மக்களவை தொகுதி கேண்டிடேட்டு காலையில் பேசினார். சொன்னதே தான், அண்ணன் எங்களுக்கு மாற்றங்கிறதுக்காக தான் வாக்குழுதுன்னு. ராஜீவ் ஸ்ட்ரீட்டில் ராஜபாளையத்தில் எங்களுக்கு தெலுங்கு தாய்மொழி சகோதரர்கள் எங்களுக்கு என்ன வாக்குழுமோன்னு நினச்சோம்னே, அங்கே நான் போகும்போது மாற்றங்கிறதுல நீங்கள் தான் உறுதியாக இருக்கிறீங்க, தெளிவாக நீங்கள் நிற்கிறீங்க, அதனால் எங்கள் ஓட்டு இந்த இடம் உங்களுக்கு தான், உங்களுக்கு நாங்கள் வாக்களிக்கிறோன்னு ராஜீவ்ஸ் சொன்னாங்க. ஏன்னா அந்த ராஜீவ்ஸ் ஓட்டெல்லாம் அவர் வந்து ஜான் பாண்டியனுக்கு தாமரை சின்னத்துக்கு தான் போகும்னு நான் நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் மைக் சின்னத்துக்கு seeman தனிச்சு நிற்கிறாரு, அவரை பாராட்டணும்னு வந்து ராஜீவ்ஸ் வந்து சொன்னாங்கங்கிறத இசை மதிவாணன் சொன்னார். இன்னும் சொன்னார், அந்த பூத்துக்குள்ளே எவ்வளோ வாக்கு விழுந்திருக்குங்கிறத அடுத்தாலையும் பார்க்கணுங்கிறதையும் சொன்னார். இதே புள்ளியில் தான் இவங்க பிரச்சாரம் பண்ணும்போது இவங்களை கூப்பிட்டு நூறுரூவா ஐம்பது ரூபான்லாம் வந்து நீங்கள் மாற்றுன்னு நிற்கிறீங்கப்பா, உங்கள்கிட்ட பைசா இல்லைன்னு தெரியுது, உங்களுக்கு நாங்கள் இதை பண்ணுறோன்னு அந்த மாற்று சக்தி மாற்றம் வேண்டும்ங்கிறதுல தான் நாம் தமிழருக்கு வந்து பெரிய ஆதரவு கிடைக்குங்கிறத வேட்பாளர் இசை மதிவாணன் அவர் பேசும்போதே சொன்னார். நூற்றுக்கு நூறு அதில் தான் seeman எழும்பி போயிட்டுருக்கிறார். ஒன்று புள்ளி ஒன்று சதவீதம் எடுத்தவர் இப்படி ஆறு புள்ளி எட்டுக்கு வருவார்னு யாராவது எதிர்பார்த்தீங்களா? யாருமே எதிர்பார்த்துக்க முடியலையே. அது மட்டும் இல்லை, நானே தவறு பண்ண இடத்த ராஜசேகரன், நம்ம தவறு பண்ணோம்னா நம்ம ம மறுக்க மாட்டோம். பத்து கேட்டு நமக்கு என்றைக்கும் சரியாக வரும். என்றாலும் நம்ம தவறிழைத்த இடத்தையும் நம்ம மறுக்க மாட்டோம். ராஜசேகரன் தூத்துக்குடி கேண்டிடேட்டாக இருந்தவர் இந்த தடவை சீப் ஏஜென்டாக கேண்டிடேட்டுக்கு இருந்தவர் ஒன்றே முக்கால் லட்சம் ஓட்டு வரும், இன்னும் அஞ்சு லட்ச ரூபா பந்தயம் கட்டியிருக்கான்னாரு. ரெண்டே கால் லட்சம் ஓட்டு எதிர்பார்க்கிறார். ஆக்சுவலாக அவர் என்கிட்ட ஒன்று சுட்டி காட்டினார். சார் ஞாபகம் இருக்கா, நீங்கள் கழிஞ்சோடவை வரும்போது பதினையாயிரம் ஓட்டு தான் வரும்னு சொன்னீங்க, நாங்கள் ஐம்பதாயிரம் ஓட்டுக்கிட்ட எடுத்தோன்னு அவர் சொன்னார். இப்போ புரியுதா எங்களோட பலம் என்னங்கிறத கேட்டார். ஸோ ஒன்று புள்ளி ஒன்று எடுத்தவங்க அடுத்து தனிச்சு நிற்கிறாங்கங்கும் போது மக்கள் ஐம்பதாயிரம் ஓட்டு போட்டிருக்காங்க. அதுதான் மெரிட்டு. ஸோ இந்த மெரிட்டில் ஒருத்தர் தெளிவாக வளர்ந்துக்கிட்டே போயிட்டுருக்கிறார். பொறாமையிலும் காழ்ப்புணர்ச்சியிலும் அவர் பற்றி தினமலர் இதழ் வந்து கூட்டணி போகிறாருன்னு திட்டமிட்டு மதுரை மகாத்மா எடப்பாடி பழனிசாமி பின்னணியில் அவருக்கு மகன் மிதுன் பழனிசாமி பின்னணியில் தான் அந்த பொய்ச்செய்தியை கொடுத்துருக்க முடியும்னு நான் கருதுகிறேன். பொய்ச்செய்தியை தினமலரில் போட்டாங்க, அதை தொலைக்காட்சிகளும் எடுத்து இது பண்ணாங்க. நான் சொன்னேன், கத்திரிக்காய் முத்தினா சந்தைக்கு வந்து போகும். இப்படி பரிதாபமாக கூட்டணிக்கு ஆள் பிடிக்கக்கூடியவங்க இருபத்தி நாலு மக்களவைத் தேர்தல் வரும்போது seeman இவங்களை தட்டி தூக்கிட்டு மேலே போயிடுவோன்னு நம்பிக்கையில் தனிச்சு போகிறாருங்கிறது வெளி வெளிப்படும். அதனால் இந்த பொய்ச் செய்திகள்லாம் வந்து கதிரவனை கண்ட பனித்துளி போல் seeman உண்மையிலே தனிச்சு நிற்கும் போது வந்து அது அவருக்கு ஒரு பெரிய பூஸ்டை கொடுக்கும்னு சொன்னேன். அந்த மாதிரி தான் தனிச்சு நின்னது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் சீமானுக்கு பெரிய பூஸ்டை கொடுத்துருக்குன்னு வரக்கூடிய செய்திகள் பல திசையில், ஏன் புதுச்சேரியிலேருந்து வரக்கூடிய செய்திகள் கூட அதைத்தான் கொடுக்குது. அந்த வகையில் seeman தனித்து போட்டிங்கிறதுக்கு இந்த முறையும் பெருத்த ஆதரவு பெறுறாரு. அடுத்த கட்டம் சீமானுக்கு இருக்கக்கூடிய ஆதரவு வளையங்கிறது வந்து மிகப்பெரிய அளவில் இருக்கும். அதாவது ஆம் ஆத்மி கட்சி வந்து ஏழு புள்ளி நாலு சதவீதம் வாக்குகள் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது மக்களவையில் எடுத்தவங்க தொடர்ந்து தனிச்சு போட்டியிடுறதுனால அங்கே வந்து காங்கிரஸ் வரும் அல்லது அகாலிடல் வரும், மாறி மாறி தான் அங்கே ஆட்சிக்கு வருவாங்க. அப்படி மாறி மாறி அறுபத்தொம்போதுலேருந்தே வந்துகிட்டு இருந்தவங்க, அறுபத்தொம்போதுலேருந்து இல்லை அதுக்கு முன்னாடி இருந்தே வந்துகிட்டு இருந்தவங்க, இந்த திமுக அண்ணா திமுக எழுபத்தி ஏழுக்கு முன்னாடியே அங்கே அகாலிடலும் காங்கிரஸும் மாறி மாறி காலங்காலமாக வந்துட்டு இருக்காங்க. அங்கே வந்து ஆம் ஆத்மி தொடர்ந்து தனிச்சு போட்டிட்டதுனால அகாலிடலையும் காங்கிரஸையும் முறியடித்து ஆட்சி கட்டல ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் ஏறிட்டாங்க. இதை நானே சொல்லியிருக்கிறேன். நேர்மையானவங்க, நடுநிலையானவங்க, நான் சொன்னதை எடுத்து பாருங்கள். உள்ளாட்சி தேர்தலில் மூணு சதவீத வாக்கு தான் ஆம் இது ஆம் ஆத்மி பஞ்சாபில் எடுத்திருந்தது. சட்டமன்ற தேர்தலில் முப்பது சதவீத வாக்கு வர வரும், ஆட்சியை பிடிக்கக்கூடிய அளவுக்கு போகும் நான் பதிவு பண்ணியிருக்கிறேன். அது நாற்பத்தி ரெண்டு சதவீத வாக்கு எடுத்து ஆட்சியை பிடிச்சாங்க. ஏன்னா அப்படி சீன மூங்கில்னு சீமான்னு சொல்கிற மாதிரி ஆதரவு வரும்போது தொடர்ந்து தனிச்சு நிற்கிறாரு, நம்பகத்தன்மையோடு இருக்காருன்னு சொல்லும்போது எல்லா மக்களும் இவர் நம்பகத்தன்மையானவர், பணத்துக்கு விலை போகல, ஆயிரம் ஐநூறு கோடி ஆயிரம் கோடின்னு. ஸோ மக்களுக்காக ஒரு லட்சியத்தோட நிற்கிறாருன்னு மக்களோட ஆதரவு வந்து பெரிய அளவில் ஆம் ஆத்மிக்கு வந்து பஞ்சாபில் கிடச்சிருக்குது. சீமானும் அதே புள்ளியில தான் ஆம் ஆத்மி மாதிரி சாதிக்கலாங்கிற புள்ளியில தான் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் வந்து அவர் களம் காணுவார். அது மட்டும் இல்லை, அசாம் கன பரிஷத்து பாணிலையும் வந்து seeman இன்னொரு ஸ்ட்ராட்டஜியும் எடுக்கிறாரு. நூற்றம்பது கேண்டிடேட்டு ஆண்களும் பெண்களும் இருபத்தஞ்சு டு முப்பது வய வயதுக்கு உட்பட்டோர்னு எடுக்கிறாங்கன்னா, அசாம் கன பரிஷத் மாணவர்கள் போராட்டத்தில் ஆட்சி பிடிச்ச மாதிரி இவரும் வந்து இருபத்தஞ்சு டு முப்பது வயசு இளம் வேட்பாளர்களை நிறுத்தும் போது எழுபத்தைந்து ஆண்கள் எழுபத்தைந்து பெண்கள், மீதி எண்பத்தி நாலு பேர் மற்ற கேட்டகரியில் நிறுத்தும் போது அது ஒரு பெரிய வரவேற்ப மாற்றம். இதுதான் மாற்றம். பழைய எழுபது வயசான ஆட்களையே கட்சிகள் கேண்டிடேட்டாக நிறுத்தும் போது இருபத்தஞ்சு டு முப்பது வயசு இளைஞர்கள் நிறுத்தினா அது ஒரு பெரிய மாற்றத்தை எல்லார் தரப்புலையும் கொடுத்துரும்னு seeman வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் அசாம் கன பரிஷத் மாதிரி ஆட்சி பிடிக்கிறதுக்கான ஒரு ஸ்ட்ராட்டஜியும் seeman வகுக்கிறாரு. இதையும் தாண்டி எனக்கு பிடித்தமான ஒரு ஸ்ட்ராட்டஜி, நான் பாராட்டக்கூடிய ஒரு வீகம், பாசிட்டிவ் சோஷியல் ஜஸ்டிஸில் எங்கள் அண்ணன் ரஜினிகாந்த் மூலமாக பத்து யாதவர்கள் பத்து முத்தரையர்களை கேண்டிடேட்டாக நிறுத்தி பெரிய சாதனை பண்ணலான்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் நான் எதிர்பார்த்திருந்த ஒரு வியூகம். அண்ணனே ஒத்திருந்தார். சந்தர்ப்ப சூழ்நிலையில் அண்ணன் வர முடியல. பட் பொலிட்டிக்கல் கலண்டரில் யாருக்கும் கடைசி பக்கம் கிடையாது. நரசிம்மராவ் டிக்கெட்டு மறுக்கப்பட்ட நரசிம்மராவ் தான் பிரதமரானார். அதனால் மீண்டும் அண்ணன் ரஜினிகாந்தும் களத்துக்குள்ள ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் ஒரு காமன் கேண்டிடேட்டாட்டு சிஎம் கேண்டிடேட்டாக வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. பட் seeman பண்ணக்கூடிய அந்த பாசிட்டிவ் சோஷியல் ஜஸ்டிஸ் ஸ்ட்ராட்டஜியை நான் வரவேற்கிறேன். அதாவது கன்ஷிராம் பாணியில் பொது தொகுதிகளில் ஆதி தமிழர்கள், பறையர் சமூகம், இப்போ க சட்டமன்றத்திலாம் ஒரு எட்டு பத்து பேர் போட்டுருவார்னு நினைக்கிறேன், தேவேந்திர குல வேளாளர்கள். அது மட்டும் இல்லை, அதில் அருந்ததியர்கள் சமூக மக்களையும் அதை இதாக பார்க்காம பொது தொகுதியில் seeman போட்டால் நான் இன்னும் பாராட்டுவேன். என்னை பொறுத்தளவில் அருந்ததியர்கள் மக்களையும் பொது தொகுதியில் seeman போட்டார்னா நான் சீமானோட இதை பாராட்டுவேன். ஏன்னா அருந்ததியர் விஷயத்தில் என்னோட கருத்து மாறுபட்டிருக்குது. அது மாதிரி seeman வண்ணார், நாவிதர், வேளிர், குயவர் இந்த சமூகங்களையும் பிரதிநிதித்துவப்படுத்ததா சொல்கிறாரு. அது என்னோட ரிக்வெஸ்ட்டு, போயர் ஒட்டர்லையும் நீங்கள் பிரதிநிதித்துவப்படுத்தணுங்கிறத நான் அவர்கிட்ட கேட்டுக்கிறேன். ஸோ இந்த மாதிரி பலதரப்பட்ட ஸ்ட்ராட்டஜி seeman கையில் இருக்குது. பிசி எடை எதை ஒடிக்கு எதை ஒதுக்கீட்டு இல்லை, யாதவர்கள், முத்தரையர்கள், கள்ளர்கள், விஸ்வகர்மா புறக்கணிக்கப்படுறதையும் seeman வந்து டேட்டா எடுத்து வச்சிருக்கிறார். டேட்டா ஜாதிவாரி கணக்கெடுப்பு கேட்குறதே இந்த மாதிரி கள்ளர், முத்தரையர், விஸ்வகர்மா, யாதவர் புறக்கணிப்படுறதுக்கு ஒரு தீர்வு காணணும். அதில் ஏற்கனவே உள்ள எக்ஸிஸ்டிங் கிளைண்ட்டுக்காக தான் எடப்பாடியும் அரசியல் பண்ணுவாப்புல, ஸ்டாலின் அரசியல் பண்ணுவாப்புல. அதை மீறி அவங்க போயிட முடியாது. அதில் ஸ்டாலின் வெற்றி வீரராக இருக்கார், தொடர் வெற்றியில் இருக்கார், எடப்பாடி கீழே போயிட்டு இருக்கிறாருங்கிறதும் தெளிவாக நமக்கு தெரியுது. இப்படி கன்ஷிராம் பாணி அரசியல் வீகத்தையும் seeman பண்ணுறாரு. மற்றபடி நமக்கு தெரியும், இருபது ஆண்கள் இருபது பெண்கள்னு ஆணும் பெண்ணும் சமம், ஆணுக்கு பெண் சமம் இல்லை, ஆணும் பெண்ணும் சமம்னு அந்த ஒரு மாற்றத்திலையும் போகிறார். இப்படி பல அது பிறகு ஓட்டுக்கு காசு கொடுக்க மாட்டார். அதே ஒரு மெரிட்டாக சொல்லுவார். காசு வாங்கிட்டு ஓட்டு போடுறவன் ஒவ்வொரு வகைனாலும் காசு ஓட்டு காசு கொடுக்காம நிற்கக்கூடிய எனக்கு வா வாக்களிங்கன்னு கேட்பார். இப்படி பல இஷ்யூ வந்து ஒன்று புள்ளி ஒன்றுலேருந்து மூணு புள்ளி எட்டுக்கு போய் ஆறு புள்ளி ஆறுக்கு போய் மக்களவைத் தேர்தலில் மூணு புள்ளி எட்டுலேருந்து அடுத்த கட்ட ஜம்பை எதிர்பார்த்து நிற்கக்கூடிய சீமானுக்கு இப்படி தொடர்ந்து தனிச்சு நிற்கிறதுனால பல பல அம்சங்கள் வந்து பாசிட்டிவாக வந்து நிற்குது. அஞ்சாவது முறையும் அவர் தனிச்சு தான் நிற்பார். ஸோ அவர் தனிச்சு நிற்கக்கூடிய அவருக்கு வந்து பெரிய பலம் ஏறுங்கிறதுக்காகவே அவரை கூட்டணி போனோம், கூட்டணி போனால் என்னன்னு ஒரு சிலர் அந்த அவங்க பேரெல்லாம் தொடர்ந்து சொல்ல விரும்பல, அவங்களே திருந்திருவாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா அவங்க கருத்து பொய்யா போகும். அப்போ பொய்யா போகக்கூடிய கருத்தை சொல்லி சொல்லி ஏன் அவங்க முகத்தில் கறி பூசிக்கணும், அவங்களுக்கு திருந்திக்குவாங்கன்னு நினைக்கிறேன். அதெல்லாம் மீறி அவர் வளர்ந்துட்டு இருக்கும்போது வந்து ஐந்தாவது முறை தனித்துங்கிறதுக்குள்ள ஆதரவுகளையும் பல கோணத்தில் பல விதமாக வந்து அவருக்கு சேரும். ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் seeman கூட தனித்து போட்டிக்கு வந்து பெரிய ஆதரவு கிடைக்கும். அவர் சொல்கிற மாதிரி சீனமுங்கில் மாதிரி நாங்கள் வளரும்னு சொல்கிற மாதிரி ஒரு பெரிய வளர்ச்சி அவர் பார்க்கறதுக்கான சாத்தியக்கூறுகள் வாய்ப்புகள் இருக்குதுன்னு நான் பார்க்குறேன்.
எஸ் சார், அவங்க கூட்டணி சம்பந்தமான விஷயங்கள் என்ன பேசுறாங்கன்னா, இவங்க தனித்தே போட்டிட்டு இருந்தா வந்து வாக்குகள் தான் பிரிப்பாங்க, இல்லைன்னா வந்து ஒரு ஐம்பது லட்சம் ஆகும், எண்பது லட்சம் ஆகும், ஆனால் சீட்டு கன்வெர்ட் ஆகாதுன்ற ஒரு பாயிண்ட் வைக்கிறாங்களே சார்.
கூட்டணி போய் தோத்துட்டாருன்னா கூட்டணி போய் தோத்துட்டாருன்னா அர்த்தமில்லாத பேச்சுங்க அதெல்லாம். ஒருத்தர் தனிச்சு போறாரு, துணிச்சலா போறாரு, ஏன் நீலி கண்ணீர் வடிக்கிறீங்க? ஏன் ஓனாய் மாதிரி ஆடு நனை நனை ஓனாய் மாதிரி வந்து இது பண்றீங்க? ஜம்ப் பண்ணி ஜெயித்து சீஃப் மினிஸ்டர் ஆயிரங்கிற அச்சம் தானே காரணம். அவரு ஏன் முடிவை நான் பார்த்துட்டு போறேன்னு சொல்றாருல்ல, ஒன்று நான் போராடி ஜெயிக்கிறேன், அல்லாது போராடி செத்தேன்னாது எனக்கு வரலாறு இருக்கட்டுன்னு சொல்லிட்டு இருக்காருல்ல. வேலுப்பிள்ளை பிரபாகரன் மாதிரி தானே போறாரு. அவர்கிட்ட ஏன் நீங்கள் த தனிச்சு போட்டிங்கிறதுன்னு துணிச்சு போறவர்கிட்ட வந்து நீங்கள் ஏன் நீலி கண்ணீர் வடிக்கிறீங்க, ஓனாய் மாதிரி வந்து அழுறீங்க? அது ஓநாய்க்கு அழுகணும் நீலி கண்ணீர் வடிக்கிறதுன்னு தெரியாதவரா seeman?
சார் தாண்டி வந்து இப்போ நிறைய சமூகங்களுக்கு வந்து பிரதிநிதித்துவம் கொடுத்தாரு.
ஏன்னா ஓநாய்களில் பெரிய தொழிலதிபர்களும் இருக்காங்க, பெரிய பெரிய ஆட்கள்லாம் அந்த ஓநாய்களாக இருக்காங்க.
ஓ
சொல்லுவார seeman, அண்ணே நீங்கள் மட்டும்தானே தனிச்சு போட்டிடுங்கிறத கொள்கை வேறுபாடு இருந்தாலும் எனக்கும் சீமானுக்கும் கொள்கை வேறுபாடு எக்கச்சக்கம் உண்டு. ஆனால் seeman தனிச்சு போட்டிங்கிறத நீங்கள் எங்கள் அண்ணன் மட்டும் தெளிவாக சொல்கிறீங்கன்னே, நான் தனிச்சு போட்டிங்கிறத உறுதியானவன் அவர் சொல்கிறாரு, அண்ணன் மட்டும் சொல்கிறீங்கன்னா அப்போ மற்றவங்கெல்லாம் ஓநாய்கள் தானே. seeman ஜெயித்துருவாருன்னு அச்சப்பட்டுட்டு தாங்களோட இம்பார்ட்டன்ஸ் பேர் பண்ணி புழுங்கக்கூடிய ஓநாய்கள் தானே மற்றவங்கள்லாம்.
சார் தாண்டி வந்து பல சமூகங்களுக்கு அவர் பிரதிநிதித்துவம் கொடுத்துருக்காரு அப்படின்னு சொல்லியிருந்தீங்க சார். அதை தாண்டி வந்து சில சமூகங்களுக்கு விடுபட்டு போயிருக்கு, அதை நான் வந்து சட்டமன்றத்தில் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தார். அது வந்து இந்த நாடாளுமன்ற தேர்தலில் ஏதாவது பிரதிபலிக்க வாய்ப்பு இருக்கா?
நிச்சயமாக அவருக்கு வந்து Hundred percent under represent community மத்தியில் ஒரு ஆதரவு வளையம் இருக்குது. அவங்க ஒரு கோணத்தில் நின்று சீமானை தூக்கி விடுறது மூலமாக தான் தாங்கள் அரசியல் அரங்கத்தில் அதிகாரம் பெற முடியும்னு அவங்க உறுதியாக நம்புகிறாங்க. அந்த பிரிவு மக்கள் மத்தியில் அவருக்கு ஆதரவு இருக்க தான் செய்யுது. அரசியலில் சமூக நீதி சூறையாடக்கூடிய கூட்டம் என்னையும் திட்டிட்டு தான் இருப்பாப்புல, சீமானையும் திட்டிட்டு தான் இருப்பாப்புல. அந்த கூட்டத்தெல்லாம் அடித்து ஒதுக்கி தானே ஒருத்தர் மேலே எழும்பி வர முடியும். seeman அந்த பாதையில் அரசு அரசியல் அதிகாரம் இல்லாத சமூகங்களுக்காக seeman இருக்கிறத நான் மனப்பூர்வமாக பாராட்டுறேன்.
சார், தாண்டி வந்து இந்த கட்சியோட கேடர்ஸுடைய வேலை தான் வந்து ஒரு களத்தில் வந்து பிரதிபலிக்கும். அந்த நாம் தமிழர் கட்சியினுடைய கேடர்ஸுடைய அந்த களப்பணி வந்து எப்படி சார் இருந்தது நீங்கள் பார்த்த வரைக்கும்?
அது ஸ்பான்டேனியஸாக நடக்குது. அவங்க வந்து சீமானுக்காக இல்லை, வேலுப்பிள்ளை பிரபாகரன் இமேஜில் தமிழ் தமிழர்னு அந்த கருத்தியெல்லாம் நடக்குது. seeman மேலும் பற்றுதலோடு தான் இருக்கார். seeman தான் அதுக்கு அடையாளம்னாலும் கூட வேலுப்பிள்ளை பிரபாகரன் தமிழ் தமிழருங்கிற அந்த கருத்தியல்ல இயல்பாட்டே அது நடக்குது.
சார், தாண்டி வந்து இன்னொரு விஷயம் என்ன சார், இப்போ சின்னம் பிரச்சனை வந்து ஓட்டிங்கில் வந்து பல இடத்துல பார்க்கப்படுது சார். நிறைய பேர் வந்து தெரியாமல் விவசாய சின்னத்துக்கெல்லாமே வாக்களிச்சாங்க. ஸோ இதுவுமே இந்த தேர்தலில் ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்கும்ல seeman?
இல்லை, விவசாய சின்னத்துக்கு எவ்வளோ ஓட்டு கிடைக்குதோ அதுவும் சீமானுக்கு விழுந்த ஓட்டுன்னு கூட்டிக்கலாம். எலெக்ஷன் முடிஞ்ச முறை அதையும் கூட்டி seeman எடுத்த வாக்குகள் இவ்வளவுன்னா எக்ஸ்ன்னா எக்ஸ் ப்ளஸ் விவசாய சின்னத்துக்கு விழுந்த வாக்கையும் seeman இதுலையும் கேட்டுக்கிட்டு சீமானுக்கு ஆதரவளிக்க நாலாவது முறை தனிச்சு நிற்கும் போது இவ்வளோ இருக்காங்கன்னா அஞ்சாவது முறை தனிச்சு நிற்கும் போது வந்து பல மடங்கு பெருகி இருக்கும்னு அதை seeman நாம் தமிழர் தரப்பு அதை தங்களுக்கு பாசிட்டிவாக எடுத்துக்கலாம்.
நிச்சயமா சார், தொடர்ந்து பேசுவோம். சேனல் ஃபைவ் தமிழ் நேயர்களுக்காக பல்வேறு கேள்விகளுக்கு மிக பொறுமையாக பதில் தந்தமைக்கு நன்றி சார்.
நன்றி.